ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முதல் தடவை நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனு கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை கொடுங்க. ஸோ பிகேஎல் ஆக்ஷன் டுவெல் வெற்றிகரமாக ரெண்டு நாள் நடந்து முடிஞ்சுதுங்க. அதில் தமிழ் தலைவாஸ் வந்து ஆக்ஷனில் நல்லா சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. மொதல் நாள் நல்லாவே சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றியும் full squad Tamil Thalaivas P K L season twelve அதை பற்றியும் தான் அந்த நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சேனலை சேனலை கடைசி வரை பாருங்கள். பவன் ஷரவட்டை வந்து ஐம்பத்தொம்போது லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு எடுத்தாங்க. ஸோ அதுவே ஒரு நல்ல ஒரு பையங்க சார். நிறைய பேர் சொல்லலாம் அவர் இன்ஜுரி அப்படி இப்படின்னு, பட் அவரை பொறுத்தவரை அவர் இன்ஸ்டாகிராம் போஸ்ட் கூட போட்டிருந்தாரு, நான் ஃபிட்டாக இருக்கேன், என்னோடய டீமை வந்து நான் க எல்லாரும் சொல்லலாம் இன்ஜுரி அப்படி இப்படின்னு, பட் நான் இப்போதைக்கு நல்லா ஃபிட்டாக இருக்கேன் பாருங்கள், நான் என்னோடய டீமை ஃபைனலுக்கு அழைச்சிட்டு போவேன்னு சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக பவன் ஷரவத் தமிழ் தலைவாஸுக்கு ஒரு நல்ல பையாக இருப்பார். கண்டிப்பாக பிளே ஆஃபுக்கும் அழைச்சிட்டு போவாருங்கிறது உறுதியாக நம்புகிறேன். தென் அர்ஜுன் தேஸ்வாலை வந்து அவங்க ஒரு கோடி நாற்பது லட்சத்துக்கு எடுத்தாங்க. ஸோ சூப்பரான ரைடர். ஆல்ரெடி சஞ்சீவ் கொலியான் கூட அவங்களுக்கு நல்ல ஒரு ரிலேஷன் இருக்குது கோச்சிங்கு. ஸோ கண்டிப்பாக அவரும் ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தமிழ் தலைவாஸுக்கு கொடுப்பாங்கங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ரெண்டு பேருமே சரி, பவனும் சரி அர்ஜுனும் சரி, பேக் போனால் இருக்க போகிறாங்க தமிழ் தலைவாஸுக்கு. ஸோ அதில் எந்த மாற்று கருத்தும் நமக்கு இல்லை. அர்ஜுன் தேஸ்வால் தான் மெயினாக ரைடராக இருப்பார்னு நினைக்கிறேன். செகண்டரி பவன் இருப்பார். தென் பார்த்தீங்கன்னா ஈரானியன் வீரர் ஒன்று அல்சாரி கேல் எடுத்திருந்தாங்க. சுரேஷ் ஜாதவ் ஆல்ரவுண்டர், ஸோ அவர் எடுத்திருந்தாங்க. Mohit Kallar left corner, so அவரையும் எடுத்திருந்தாங்க. ஓவராலாக தமிழ் தலைவர் ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா ரைடர்ஸ் பொறுத்தவரை அர்ஜுன் தேஸ்வால், நரேந்தர் கண்டாலோ, விஷால் சகர், தில்ராஜ் பெல்மரி, அப் அபிராஜ் பவார், ரோஹித் பென்வால், யோகேஷ் யாதவ். ஆல்ரவுண்டர்ஸில் பவன் சரவத், மொயின் ஷஃபாகி, சுரேஷ் ஜாதவ். டிஃபெண்டர்ஸில் சகரதி, நிதிஷ்குமார், இமான்ஷு, ரோனக், ஆஷிஷ், அனுஜ் கோ கெவாட், டருண், அல்சிரா கலி, மோஹிட். ஸோ இதுதான் தமிழ் ஸ்கோ தலைவாஸோட ஸ்குவாடு. ஸோ நிறைய பேர் கவர் இல்லை கவர் இல்லைங்க. ஸோ கவர் பொறுத்தவரை ரோனக் சூப்பராக பண்ணுவாருங்க. தென் ஆஷிஷும் நல்லாவே பண்ணுவார். ஸோ கவர்லாம் நல்லா தான் இருக்குது. டிஃபெண்டர் பரவாயில்ல, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல. ரைடர்ஸும் சூப்பராக எடுத்திருக்கிறாங்க. ரை ரைடர்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க தமிழ் தலைவாஸ். டிஃபெண்டரும் நல்லா தான் இருக்குது. பேக்கப்பும் சூப்பராக தான் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸ்டார்டிங் செவன் பார்த்துருவோங்க. ஸ்டார்டிங் செவன் பொறுத்தவரை அர்ஜுன் தேஸ்வால் வந்து சென்டரில் இருப்பார். Ronak right cover, Ashish Malik left கவரில் இருப்பார். பவன் ஷராவ் ரைட் இன்ல, நரேந்தர் கண்டாலா லெஃப்ட் இன்ல இருப்பார். கார்னர் ரைட் கார்னரில் சாகர் ரதி இருப்பார். லெஃப்ட் கார்னரில் நிதிஷ்குமார் இருப்பார். சூப்பரான ஸ்டார்டிங் செவனாக இருக்குது. நான் வந்து மொயின் ஷஃபாகியை ரொம்ப ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேங்க. கண்டிப்பாக அவருக்கு போக போக ஸ்டார்டிங் அப்புறம் போக போக கண்டிப்பாக அவருக்கு சான்ஸ் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸ்டார்டிங் செவன் சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. இந்த அணி வந்து பிளே ஆஃபுக்கு உறுதியாக போகும்னு சொல்லலாம். இத்தனை நாள் நம்ம தலை தமிழ் தலைவாஸ் அணி வந்து பிளே ஆஃப் போவாங்களா அப்படி இப்படின்னு நிறைய டவுட் இருக்கும். பட் இந்த அணி பிளே ஆஃப் போவாங்க, கப்படிப்பாங்களாங்கிறது அவங்களோட செயல்பாடை பொறுத்து தான் இருக்குன்னு சொல்லலாம். தமிழ் தலைவாஸ் மேலே ஒரே ஒரு வருத்தம் தான், ஒரு தமிழ் பிளேயர்ஸ் கூட இத்தனை நாளாவது அபிஷேக்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு தமிழ் பிளேயர் கூட இல்லாததான் வருத்தமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.